என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Hi students, welcome to Chennai IAS Academy. இன்னைக்கு நம்ம மெயின்ஸில் அடுத்த பார்ட்டி UNIT-3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுகாதாரம் அந்த ஒரு தலைப்பில். ஓகே, நம்மளுடைய சிலபஸ் எடுத்து பார்த்துருப்பீங்க, அந்த கரப்ஷன், அதுக்கப்புறம் சானிடேஷன் இருக்கும். நம்ம சுகாதாரம் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப பெருசு. ஓகேங்களா, சின்ன சின்ன டாபிக் கிடையாது. ஓகே, இப்போ கரப்ஷன் எடுத்து பார்த்தாலே நம்ம அதை லோக்பால் அதையும் சுற்றி நம்ம நிறைய விஷயம் இருக்குது பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்த சுகாதாரம் சானிடேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அது நுணுக்கமான விஷயங்கள் எவ்வளோ இருக்கும். அதில் சுகாதார டாபிக் கீழே ஒரு சின்ன டாப்பிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனித கழிவுகளை கையால் சுத்தம் செய்தல் அப்படிங்கிற ஒரு டாபிக். ஓகே, இது ஆக்சுவலாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்தியாவில் நடந்த ஒரு பெரிய சோசியல் ப்ராப்ளம்ஸ் இது ஒன்று. அதனால தான் ஆக்சுவலாக வந்து பழைய சிலபஸில் வந்து இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை பற்றி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் வந்து அந்த டைமில் 1990 சாரி 2000 வருஷத்துக்கு அப்புறமே வந்து இந்தியாவில் அதிகமாக இந்த சாக்கடைகளில் அப்புறம் வந்து மனித கழிவு செப்டிக் டேங்குள்ள இறங்கி மனிதர்கள் வந்து அவங்களுடைய கழிவுகளை அவங்களே எடுக்கிற அளவுக்கு வந்து நம்மளுடைய இந்திய நிலைமை இருந்தது. ஓகே, சுத்தம் செய்வதற்கு எந்த விதமான கருவிகள் இல்லை. கருவிகளே இருந்தாலும் அதை வந்து யாருமே பயன்படுத்துறது கிடையாது, மனிதர்களை மட்டுமே தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய கொடூரமான செயல்கள் இருந்து இதனால நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது. விஷவாயு தாக்கி நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டது. அதே டைம்ல இதை பண்றதுனால சமுதாயத்திலிருந்து அந்த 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 தொழிலை செய்பவர்களை வந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமை போகும். இதுக்கு பேர் தான் ஆக்சுவலாக தீண்டாமை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம ஆர்டிக்கலே நம்ம படிச்சிருப்போம் அன்டச்சபிலிட்டி சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஒரு தொழிலை வச்சு இன்னொருத்தரை வந்து தீண்டாமை பண்ணி பார்க்குறோம். இது வந்து ஒரு தொடக்கமா இந்த தொழிலுக்கு வந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சட்டங்கள் நிறைய வந்துடுச்சு. ஆனா இந்த சட்டங்கள் எதுவுமே ஒரு நல்லபடியா நடைமுறையில் இல்லை. அதுக்கப்புறம் லேட்டரா கடைசி நம்ம இதிலே பார்ப்போம். லேட்டரா கடைசி என்ன வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் பண்டிகூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ, அதாவது ஒரு ரோபோட் வந்து யூஸ் பண்ணாங்க. இதுதான் ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக, ரீசன்ட் முன்னெடுப்பாக நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மனித கழிவுகளை மனிதரையே சுத்தம் செய்வதற்கா அப்படின்னா என்ன, அது குறித்த டேட்டா பார்த்துட்டு அதுக்குரிய காரணம் என்ன பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை தடுப்பதற்கான அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. ஓகே, ஒரு 12 மார்க் அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கலாம். இதை 12 மார்க் அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். 6 மார்க் கேட்டாலும் அதை கேட்டு என்ன கேட்காங்களோ அதை தகுந்த மாதிரி எழுதிக்கோங்க. சரிங்களா, ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? மனித கழிவுகளை கையால் சுத்தம் செய்தல். சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம், okay, social justice and empowerment ministry 1993ஆம் ஆண்டு முதல் சாக்கடைகள் அல்லது கழிவுநீர் தொட்டிகளை சுத்தம் செய்யும் பொழுது அந்த ஆண்டு முதல் கழிவு சுத்தம் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட 71 பேர் இறந்திருக்காங்க. 971 பேர் உயிரிழந்தனர். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது அதிகம். மெயின் நோட் பண்ணி பாருங்க, நிறைய விஷயத்துல தமிழ்நாடு வந்து ஒரு முன்னெடுப்பாக இருக்கும். தமிழ்நாடு நிறைய விஷயத்துல முன்னோடியா இருக்கும். ஆனா இது என்ன ஆகுது அப்படி தமிழ்நாடு கிட்டத்தட்ட 1000 ரவுண்டா 1000 வச்சுக்கோங்க, 1000த்துல 241. அப்ப பாத்தீங்கன்னா 4ல 1 பங்கு. ஓகே, மொத்தம் ஸ்டேட் 28 ஸ்டேட் இருக்கலாம், ஆனா 4ல 1 பங்கு எங்க மட்டும் இருக்குது? தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கு. தமிழ்நாடு தான் அதிகம். அதிகமான மக்கள் வந்து சாக்கடையிலிருந்து உயிரிழப்பு எங்க தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கு. ஓகே, இது ஒரு டேட்டாவை நீங்க எழுதிக்கணும். இதை ஃபர்ஸ்டே எழுத வேணாம் அவசியம் இல்லை. 12 மார்க் கேட்டாலும் ஒரு சின்னதாக இன்ட்ரோடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எங்கேயாவது நீங்க கொடுக்கும் பொழுது உயிரிழப்பு சம்பந்தம் கொடுக்கும்போது டேட்டாவை நீங்க கொடுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து மனித கழிவுகளை கையால் சுத்தம் செய்தல் என்பது சாக்கடைகள் கழிவுநீர் தொட்டிகளில் இருந்து மனித மலத்தை கையால் அகற்றும் நடைமுறை ஆகும். ஓகேங்களா, சாக்கடை அகற்றதா இருந்தாலும் சரி, மனித மலத்தை அகற்றுவதா இருந்தாலும் சரி, அதுதான் நான் சொன்ன செப்டிக் டேங்க் இறங்கி கிளீன் பண்ற விஷயங்கள். அடுத்து கழிவுநீர் தொட்டிகள், பள்ளங்கள், ரயில்வே பாதைகள். ஓகே, இது மெயினா முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வெறும் முறையா வீடுகளையும் நிறுவனங்களையும் தெருக்கள் இருக்கக்கூடிய சாக்கடைகள் மட்டும் பேசக்கூடாது. பொது இடமாக கருதக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். ஓகேங்களா, ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஒரு காலங்களில் அதிகமாக இந்த நடவடிக்கை ஏற்பட்டது. ஓகே, இப்போதான் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெயின்லையும் என்ன மாத்திட்டாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பாத்ரூம், அதாவது ஒரு ரயில்வே பெட்டியில் இருக்கக்கூடிய டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா பயோ, அதாவது அது பயோ சொல்லுவோம், அதாவது அதோடைய கழிவுகளை அதுவே டீகம்போஸ் பண்ணிக்கிறது. இப்போதான் கடந்த ஒரு 2 ஒரு 3 வருஷமா அதை வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனா ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி, ஓகே, ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்க அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை சொல்ல கூட ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது அந்த கழிவுகள் வந்து அப்படியே வந்து இந்த ரயில்வே ட்ராக்லேயே இருக்கும். ஓகே, அந்த அளவுக்கு அது அந்த மாதிரி இருக்கு. அதை யார் தான் கிளீன் பண்ணணும்? அதுக்கு எதுவுமே மிஷினோ எதுவுமே கிடையாது. ஓகே, அதை வந்து அங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் தான் அதை கிளீன் பண்ணணும். இப்போ இது எந்த அளவுக்கு கொடுமையாக இருந்தாலும் ரயில்வே நிலையத்தில் தான் அதிகமான இந்த மாதிரி தொழில்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது கவர்மெண்ட் இடத்துல, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ரயில்வே ட்ராக் பொது இடமா இருந்தாலும் இது தனியார் இடம் கிடையாது, இது கவர்மெண்ட்டுக்குரிய இடம். அந்த இடத்துல இவ்வளவு பாகுபாடு இந்த மாதிரி நிலைமை இருக்குது. ஓகே, ரயில்வே பாதைகள் சுத்தம் செய்வதற்கு பணியில் அமர்த்தப்பட்டவர்கள் உள்ளடக்கும் வகையில் கைமுறையாக துப்புரவு செய்வதற்கான வரையறைகள் விவரிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2011 தான் ஆக்சுவலாக சோசியோ எக்கனாமிக் சென்சஸ் வந்து நடத்திருந்தாங்க. அதுல இந்திய நாட்டில் மட்டுமே 1,80,000 கையால் துப்புரவு செய்பவர்கள் இன்னும் வேலைக்கு இருக்கிறாங்களாம். எப்போ 2011 கணக்கீட்டு அடிப்படையில் மட்டுமே கிட்டத்தட்ட நியர்லி 2 லட்சம் பேர். டேட்டா வந்து 1,80,000, டேட்டா வராம கூட வந்திருக்கலாம். நியர்லி அப்போ 2 லட்சம் பேர் இந்தியாவில் இன்னமும் கையால் துப்புரவு செய்பவர்களாகவே இன்னும் இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க. ஓகே, இதுதான் ஆக்சுவலா வந்து ஒரு இனிஷியல் டேட்டாவை நம்ம கொடுக்குறோம். அடுத்து காரணங்கள் பார்ப்போம் சார். எஸ், காரணம். அடுத்து என்னென்ன காரணங்கள் வந்து இந்த கையால் சுத்தம் செய்வது இன்னமும் நிகழ்கிறது? காரணம் ஹெட்டிங் காரணமா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நிர்வாக சிக்கல், இது ஒரு மெயின் காரணமா பார்க்கலாம். எஸ், நிர்வாக சிக்கல் அப்படிங்கிறப்போ சட்டம் எவ்வளவு சட்டங்கள் போட்டிருந்தாலும் எவ்வளவு விதிமுறைகள் வந்திருந்தாலும் அந்த நிர்வாகத்தை கையாளுபவர்கள் அதை கரெக்டாக நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படின்றது கிடையாது. நீங்க எந்த ஒரு நிர்வாகமும் கரெக்டாக நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல கரெக்டாக நடைமுறைப்படுத்துவது இல்லை, சட்டம் செயல்முறைப்படுத்துவது இல்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செயல்முறைப்படுத்துவது இல்லை. அரசுடைய பொது இடமா இருக்கக்கூடிய ரயில்வே நிலையங்களே இந்த மாதிரி பாகுபாடு இருக்கு, இந்த மாதிரி ஒரு தொழில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ நிர்வாக சிக்கல் இருக்குது. ஓகே, திட்டங்களில் உள்ள கட்டமைப்பு சிக்கல்கள் மற்றும் உள்கட்டமைப்பில் பின்னடைவு போன்ற காரணங்களால் மாநகராட்சி, மெயினாக நீங்க பாருங்க, மாநகராட்சியால் கையால் துப்புரவு செய்பவர்கள் பணியமர்த்தப்படுகின்றனர். தூய்மை இந்தியா பணியானது செப்டிக் டேங்கரை தொடர்ந்து சுத்தம் செய்வதிலும் காலி செய்வதிலும் கவனம் செலுத்துகிறது. ஓகே, தூய்மை இந்தியா, கிளீன் இந்தியா, ஸ்வச் பாரத் அந்த ஸ்கீம் அடிப்படையிலையும் இது அதிகமாக இருக்கு. மேலும் இந்த பாயிண்ட் முக்கியம் பாருங்க, இந்தியன் ரயில்வே கையால் துப்புரவாளர்களுக்கு அதிக வேலை அளிப்பதில் ஒன்றாகும். பாருங்க, கவர்மெண்ட் நிறுவனம், பியூர்லி கவர்மெண்ட் ஓன்டு நிறுவனம் Indian railway, government of railway, Indian railway சொல்றாங்க. அந்த ரயில்வே கையால் சுத்தம் அதிகமாக வேலைக்கு வச்சிருக்கு. அடுத்து பாருங்க, 1993 சட்டம் இருக்குது ஆல்ரெடி. ஓகேங்களா, ஆல்ரெடி இருக்குது. ஆனா சட்டத்தோடைய அமலாக்கம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. ஓகே, சட்டத்தின் அமலாக்கம் இல்லாமை கையால் துப்புரவு செய்பவர்களை வேலைக்கு அமர்த்துவதை இது தடை செய்கிறது. இன்னும் பல்வேறு முனிசிபல் கார்பரேஷன் இன்னமும் கையால் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா, சட்டம் இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது. அடுத்து கையால் சுத்தம் செய்தல் ஒரு தீய சுழற்சி. வரலாற்று ரீதியாக கைமுறை சுத்தம் செய்பவர்கள் துப்புரவு செய்வது தூய்மை மற்றும் தீண்டாமை ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டது. ஓகே, முக்கியமான ஒன்று, தீண்டாமையா இது இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது தீய சுழற்சியாக சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜாதி ரீதியாக உள்கட்டமைப்பு இருக்குது. ஓகேங்களா, பல ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் மக்கள் தான் இது அதிகமாக செய்பவதாகவும், அது அந்த தொழில் செய்பவர்கள் அவருடைய பசங்க அதே தொழில் செய்வது, இந்த மாதிரி வந்து ஜாதி ரீதியான அந்த கட்டமைப்பு தொடர்ந்துகிட்டே இருக்குது பாரம்பரியமாக. இதெல்லாம் இது ஒரு காரணமாக நம்ம பார்க்க முடிகிறது. கல்வி இல்லாதவர்கள் பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்களாக இந்த உதவி செய்கிறாங்க. அடுத்து சமூகம் மற்றும் பல்வேறு பங்குதாரர்களுக்கிடையே சட்ட விதிகள் பற்றி விழிப்புணர்வு இல்லை. இப்படி ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை இப்படி நடைமுறைப்படுத்தான்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு அதுக்குரிய அவேர்னஸ் இல்லை. அடுத்து கையால் துப்புரவு செய்பவர்கள் இந்தியாவில் வறுமை மிகவும் வலுவான காரணம். உண்மையாக சொல்றேன், எல்லா காரணத்துக்குமே UNIT-3 எல்லா விஷயத்துக்கும் ரீசன் என்னன்னு சொல்றாங்கன்னா வறுமை ஒரு முக்கியமான காரணமாக சொல்றோம். ஓகே, அடுத்து அரசாங்கத்தால் கையால் துப்புரவு செய்யும் பிரச்சனையை தீர்ப்பதில் சமாளிக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள். ஃபர்ஸ்ட் முயற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவில் உரிமை பாதுகாப்பு சட்டம் 1955, அதாவது தீண்டாமையின் அடிப்படையில் துப்புரவு தொழிலை ஒழித்தல். ஃபர்ஸ்ட் இந்த 1955 சட்ட அடிப்படையில் தீண்டாமை சம்பந்தமாக இந்த துப்புரவு தொழிலை வந்து ஒழிக்கணும். அடுத்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989, துப்புரவு தொழிலாளர்களுக்கு இந்த சட்டம் ஒரு ஒருங்கிணைந்த காவலராக மாறியது. 90% அதிகமான துப்புரவு பணியாளர்கள் அமர்த்தப்பட்டவர்கள் அட்டவணை ஜாதியை சேர்ந்தவர்கள். நியமிக்கப்பட்ட பாரம்பரிய தொழிலிருந்து கைமுறையாக துப்புரவு செய்வதை விடுவிப்பதற்கான முக்கிய அடையாளமாக இது அமைந்தது. முக்கியமான ஒரு சட்டம் வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989. அடுத்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, இதுதான் ஆக்சுவலா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டினா கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, சக்பாய் கரம்சாரி, ஓகே சாரி, கரமாச்சாரிகளுக்கான தேசிய ஆணையம். இது என்ன சார், இது ஹிந்தி வேர்டு இருக்குன்னா ஹிந்தி வேர்டு. அந்த சைடு வந்து நார்த் இந்தியாவில் இந்த கைமுறையாக சுத்தம் செய்வர்களுடைய துப்புரவு பணியாளர்களுடைய ஹிந்தி வார்த்தை தான் இது. ஓகேங்களா, நம்ம ஊர்ல லோக்கலாக வேற லாங்குவேஜ் சொல்லுவோம், இது ஹிந்தி வேர்டு. அவங்களுக்கான ஒரு தேசிய ஆணையம், எப்படி பெண்களுக்கான ஆணையம், குழந்தைகளுக்கான ஆணையம் இருக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கான ஒரு தேசிய ஆணையம் இருக்குது. 1993 இருக்குது. அந்த டைம்ல சட்டமும் வந்தது, அது நடைமுறை ஆகல. கையால் துப்புரவு செய்வதற்கான ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குது. அதை வந்து நீட்டா அது சட்டப்பூர்வ அமைப்பாகவும் இன்ன வரைக்கும் செயல்பட்டு இருக்குது.
ஆனால் அது வந்து ஒரு நிர்வாக சிக்கலாக தான். ஃபர்ஸ்ட் நம்ம நிர்வாக சிக்கலாக இருக்குது, அதனால கரெக்டாக நடைமுறைப்படுத்துவது இல்லை. அடுத்து 2013 இன்சானிட்டரி கழிவறைகளை கட்டுதல். எஸ், நான் சொன்னோம்ல, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில்வே ட்ராக்ல அதுவே டீகம்போஸ் பண்றது, பயோ டீகம்போஸ் பண்ற அளவுக்கு டாய்லெட்ஸ்லாம் கட்டிட்டாங்க. அது 2013 இன்சானிட்டரி கழிவறைகளை கட்டுதல் மற்றும் பராமரித்தல் சட்டம். இதனால இது பண்றதுனால ரயில்வே ட்ராக்களை அந்த கழிவுகள் கொட்டப்படுவது தவிர்க்கப்படுகிறது. ஓகே, இது ஒரு முக்கியமானது. அடுத்து இது வழங்குவதற்கான அரசியலமைப்பு ரைட். அடுத்து கையால் துப்புரவு செய்வதற்கான வேலை செய்ய தடை மற்றும் அவர்களின் மறுவாழ்வு சட்டம் 2013 ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? இந்த சட்டம் 1993ஆம் ஆண்டு சட்டத்திற்கு முற்பட்டது மற்றும் கைமுறையாக துப்புரவு செய்வதற்கு தடை செஞ்சது முக்கியமான 2013. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இப்போ ரீசெண்டாக இது நிறைய ரீசன் இருக்கிறனால 2020 இது குறித்தான ஒரு திருத்த மசோதா வச்சிருந்தாங்க. அதாவது கையால் துப்புரவு செய்வதை பணியமர்த்தப்படுவதை தடை செய்தல் மற்றும் அவர்களுக்கான மறுவாழ்வு. ஓகே, அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது தொழிலை கற்றுக் கொடுத்து அது வேற ஏதாவது தொழிலை செய்பவர்களுக்கான மறுவாழ்வு இந்த இடத்துல இருக்கு. ஓகேங்களா? இதுதான் சக்பை மித்ரா சுரக்ஷா சவால் இது நம்ம சொல்றோம். ஓகே, இது ஒரு சேலஞ்சா நம்ம கொடுத்தாங்க. 1920ஆம் ஆண்டு கழிப்பறை தினத்தன்று என்ன பண்ணி நவம்பர் 19 அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. மனிதனுக்கு கட்டாய அவசர நிலை மற்றும் சரியான உபகரணங்கள் இல்லாம அதுக்குள்ள கழிவுக்கு இறங்கக்கூடாது. அதுவே ஒரு மிக முக்கியம். ஓகே, அடுத்து ஸ்வச்தா அபியான் ஆப், தனியாக இந்த பணிகளுக்கான ஒரு சுகாதார பணிக்கான ஒரு ஆப், ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அடுத்து சுப்ரீம் கோர்ட் 2014ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், வேலையில் இறந்த அனைவரையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கு குடும்பங்களுக்கு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். ஓகே, இதெல்லாம் கவர்மெண்ட் சொல்ல யார் சொல்லிருக்கா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அடிப்படையில் அதை நடைமுறைப்படுத்தணும். ஓகே, அடுத்து கேரள அரசாங்கத்தால் சொன்னோம்ல, பண்டிகோட் போன்ற ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தூண்டப்பட்ட ரோபோக்களின் பயன்பாடு நடைமுறை இருக்கும். ஓகே, இதுதான் ஆக்சுவலாக வந்து கைமுறையாக சுத்தம் செய்வதற்கான ஒரு பணிகளாக இதை பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம UNIT-3 2 அப்புறம் UNIT-4 தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.